காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் நான்கு பகுதி இருநூற்று அறுபத்தி ஏழு. நிஜ நாம். மனசை வைத்துத்தான் சகல எண்ணமும் உணர்ச்சியும். இவை இல்லாதபோது ஜீவன் ஜடத்துக்கு சமானம்தான் என்பதால் மனசைத்தான் நாம் என்று நினைக்க தோன்றுகிறது. ஆனால் இது இல்லாமலும் நம்மை ஜடமாகவோ கிடமாகவோ ஏதுவோ ஒன்றாக உயிரோடு இருக்க பண்ணுவதாக இன்னொன்று இருக்கிறது என்னும்போது அதுதான் நம்முடைய நிஜமான நாம் என்று ஆகிறது. எப்படி என்றால் மனஸ் இல்லாத போதும் அது இருக்கிறது, ஆனால் அது இல்லாமல் போனால் மனசும் இல்லாமல் போய்விடுகிறது. சரீரத்தை விட்டு உயிர் தத்துவம் போய்விட்ட பிறகு அந்த சரீரத்துக்கு உணர்ச்சியும் போய்த்தானே விடுகிறது. பிணத்துக்கு மனசு உண்டா? சரி, சரீரத்தை விட்டு போன உயிர் தத்துவம் இந்த சரீரத்தில் இல்லாமல் போனாலும் தானே அடியோடு இல்லாமல் போய்விடுகிறதா என்றால் இல்லை. அதுதான் உயிராயிற்றே. அப்படி இருக்க அதுவே எப்படி சாக முடியும்? இதே மாதிரி சரீரம் சாவதோடு மனசும் செத்து விடுவதில்லை. கர்மாக்களை அனுபவிப்பதற்காக ஜீவன் இன்னொரு பிறப்பு எடுக்கும்போது புது பிறவியில் அது மறுபடியும் வேலையை ஆரம்பித்து விடுகிறது. புது பிறவி உண்டாகிறது என்னும் போதே உயிர் தத்துவம் மறுபடி ஒரு உடம்பில் வேலை செய்ய ஆரம்பித்து விடுகிறது என்று ஏற்பட்டு விடுகிறது. ஒரு உடம்பை விட்டு போன உயிர் இன்னொரு உடம்பை எடுத்துக்கொள்கிறது. மனசும் இப்படி பண்ணுகிறது. அந்த மனசையும் இந்த உயிர் தத்துவந்தான் தன்னோடு சேர்த்து எடுத்துக்கொண்டு போய் இன்னொரு உடம்பிலிருந்து வேலை செய்ய வைக்கிறது. மனஸ் வேலை செய்யாத நித்திரை, மூர்ச்சை முதலான சமயங்களிலும் உயிர் இருக்கிறது. ஆனால் உயிர் இல்லாத சரீரத்தில் மனஸ் வேலை செய்ய முடியவே இல்லை. அப்போது உடம்பும் அழுகி கெட்டு வீணாய் விடுகிறது என்பதிலிருந்தே உயிரை ஒட்டி கொண்டுதான் மனஸ் வாழ முடியும், உடம்பும் வாழ முடியும். தனியாக அவற்றால் ஜீவிக்க முடியாது என்று தெரிகிறது. உடம்பை நாசம் பண்ணிவிட்டு உயிர் இன்னொரு உடம்பில் பிரவேசித்த பிற்பாடு, ஆனால் பிற்பாடுதான் மனஸ் அந்த புதிய உடம்பிலே வேலை தொடங்குகிறது என்பதிலிருந்தும் உயிர்தான் மனசும் தனக்கு அடிப்படையாக பற்றி வாழும் தத்துவம் என்பது கன்ஃபார்ம் ஆகிறது.